மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோவில் மண்டபம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியது. பொதுமக்கள் அச்சம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் தங்கும் நோக்கில் சுமார் நான்கு கோடி ரூபாய் செலவில் புதிய விருந்து மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மண்டபம் இதுவரை திறக்கப்படாத நிலையில் தற்போது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டதாக அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கடும் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இரவு நேரங்களில் சிலர் மண்டபத்தில் மது அருந்துவது, சுற்றுச்சுவர் மற்றும் கதவுகளை உடைத்து சேதப்படுத்துவது போன்ற செயல்கள் நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் பெரும் அச்சத்துடன் வருகை தரும் நிலை ஏற்பட்டுள்ளது. பக்தர்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், காவல்துறை துரிதமாக தலையிட்டு சமூக விரோதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். கோவில் பக்தி மண்டபம் சமூக விரோதிகளின் தங்குமிடமாக மாறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.